எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, நம்மளோட ஹெல்த் ட்ரிங்க்ஸ் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு நிறைய பேர் தெரியலன்னு கேட்குறாங்க. அதுக்குண்டான விளக்கம் தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட ஹெல்த் ட்ரிங்க்ஸ். இந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸ் நாங்கள் வந்து டெய்லி ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் அந்த அளவில் தான் ரெடி பண்ணுவோம். கரெக்டாக எங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி தான் ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுக்குறோம். இப்போ கூட நம்மளோட ஹெல்த் ட்ரிங்க் வாங்குறதுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் நம்ம நளினி மேடம் வந்துட்டுருக்குறாங்க. அவங்க வரதையும் நான் வீடியோவை போடுறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட ஹெல்த் ட்ரிங்க் பேர் வந்து ஃபேட் கட்டர் ட்ரிங்க், அதாவது கொழுப்பு நீக்கி பானம். இது வந்து ஆரம்பத்துலேருந்தே நிறைய பேர் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ என்கிட்ட வந்து ரொம்ப வேண்டி விரும்பி எனக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால தான் நான் வந்து இப்போ ரெகுலராக செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, ஆப்பிள் சிடர் வினிகர் ப்ளஸ் தேன் ப்ளஸ் லெமன், இந்த 5 பொருளையும் சேர்த்து செய்கிறது.
லெமன்.
அதனோட சாறுகளை எடுத்து கொதிக்க வச்சு சுண்ட வச்சு மறுபடியும் அதில் தேன் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் நாங்கள் பாட்டிலில் ஃபில் பண்ணுறோம். எந்த விதமான கெமிக்கலோ எதுவும் கிடையாது. 100% ஹோம்மேடு. இது வந்து பார்த்திங்கன்னா இதனோட பேர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வச்ச பேர் ஃபேட் கட்டர் ட்ரிங்க், அதாவது கொழுப்பு நீக்கி பானம் அப்படின்னு வச்சுருக்குறோம். நிறைய பேர் வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி கேட்குறாங்க. நிறைய பேர்த்துக்கு மலச்சிக்கல் பிரச்சனை தீர்ந்துருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா பசிக்குது, நெஞ்ச கரிக்கிறது, புளியப்பம் வர்றது, இந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கிறதில்ல, வயிறு ப்ளோட்டிங் ஆகிறது இந்த மாதிரிலாம் இருக்கிறதில்ல, ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
முக்கியமாக ஹார்ட் ப்ராப்ளம்.
ரெண்டாவது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பிபி, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெமெடி. நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. அதனால தான் நாங்கள் இதை தயாரிக்கவே ஆரம்பித்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்துகிட்டே இருக்குது, என்னால் தான் செஞ்சு கொடுக்க முடியல. பார்த்திங்கன்னா இன்றைக்கி 2 லிட்டர் தான் ரெடி பண்ணி இருக்கிறோம். இது வந்து சிவகாசி போகிறதுங்க. சிவகாசிக்கு 2 லிட்டர் இதை வந்து கொரியரில் அனுப்ப போகிறோம். அது இல்லாமல் நளினி மேடம் வந்து இப்போ வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு வந்துட்டுருக்குறாங்க. அவங்களும் அவங்க பையனும் வந்துட்டுருக்குறாங்க. இந்த வீடியோவை கடைசி வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இதனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு நான் சொல்லியிருக்கிறேன். இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, இந்த ஃபேட் கட்டர் ட்ரிங்கை ஒரு வார்ம் வாட்டர், ஒரு டம்ளர், நல்ல ஒரு டம்ளர் வார்ம் வாட்டரில் இதில் ஒரு மூடி ஊற்றிட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிக்கலாம். குடிச்சிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா ரிசல்ட்டு தெரியும்.
நைட்டுக்கும் சாப்பிட்லாம்.
நைட்டுக்கு 2 நேரம் சாப்பிட்றவங்களும் சாப்பிட்றாங்க. ஆனால் ஒரு நேரம் சாப்பிட்டாலே போதுமானது. இந்த மாதிரி தான் இதை வந்து யூஸ் பண்ணணும்.
10.
10 to 15 ml use பண்ணால் போதும் உங்களுக்கு, சரிங்களா? அருமையாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். தேவைப்படுறவங்க 90035 78798 88798 WhatsApp number கொடுக்குறேன்.
WhatsApp number.
அதில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ புக்கிங்கும் இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்காகத்தான் நான் வந்து இப்போ சொல்கிறதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்குறோம். தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான் சொன்னது.
9003588798. இதுலேயே நாங்கள் வந்து ஃபோன் நம்பரும் போட்டிருக்கோம் பாருங்கள். கொஞ்சம் கிட்ட காமிமா.
இதுலேயும் இருக்குது.
இதுதான் நம்மளோட லேபிள். மேலே வந்து Kovai Home cooking அப்படின்னு போட்டு நேச்சுரல் ஃபேட் கட்டர் ட்ரிங்க் அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். இதில் வந்து இஞ்சி பூண்டு லெமன் படம் போட்டிருக்கோம். கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கேன். இதெல்லாம் தெளிவாக எழுதியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நளினி மேடம் வர்றதையும் அவங்க வந்து இந்த ட்ரிங்க் எப்படி இருக்குதுன்னு நானே என் வாயால் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க அடுத்தடுத்து வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இதோட 4வது டைம் வந்து வாங்க போகிறாங்க. அவங்களும் அவங்க பையனும் இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. அதைய செகண்ட் பார்ட் வீடியோவில் நான் போடுறேன். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு இப்போ நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட சப்போர்ட்டுக்கு. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.